வாய்ப்பளித்த புலக்கண்ணிற்கும் எம்மையெல்லாம் அன்போடு வழிநடத்தி கொண்டிருக்கின்ற நடுவர் அவர்களுக்கும் என்னோடு பேச வந்திருக்கின்ற பேச்சாளர்களுக்கும் புலக்கண் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினத்தில் அனைத்து தந்தையர்களுக்கும் இனிய தந்தையர் தின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இன்றைய தலைப்பினை மீண்டும் ஒரு முறை தெளிவுபடுத்த விரும்புகிறேன் நடுவர் அவர்களே. குடும்பத் தலைவனிடம் குடும்பத்தவர்கள் அதிகம் எதிர்பார்ப்பது உழைப்பா அன்பா என்றுதான் நாம் இங்கு பேச வந்திருக்கின்றோம். இப்பொழுது பேசிவிட்டு சென்ற தம்பி சொன்னார், ஆண்களின் உழைப்பு உழைப்பு உழைப்பு, நீங்கள் உழைக்கிறீர்கள், நாங்கள் இல்லை என்று ஒரு துளி கூட சொல்லவில்லை. நீங்கள் கடுமையான உழைப்பாளிகள் தான், கடுமையாகத்தான் உழைக்கின்றீர்கள். ஆனால் உங்கள் குடும்பத்தவர்கள் உங்களிடம் இருந்து எதிர்பார்ப்பது என்ன என்பதைத்தான் நாங்கள் இங்கு வினாவுகின்றோம். அவர் சொன்னார், உம் இன்றைக்கு ஏன் இதுல ஒரே ஒரு ஆண்மகன் வந்திருக்கிறார் என்று சொன்னா எல்லாரும் வேலைக்கு போயிட்டினமாம், ஒருத்தருக்கு நேரம் இல்லையா, அதனால ஒரே ஒரு ஆண்மகன் வந்திருக்கிறாரா. நான் சொல்லுகிறேன், இப்பொழுது அரை மணித்தியாலத்துக்கு முன்னுக்கு தான் நான் இந்த வேலை ஷிஃப்டை முடிச்சிட்டு அந்த கையோடு இங்க ஓடி வந்து அடுத்த நிகழ்வுக்கு தயாராகிறேன். ஏனென்றால் பெண்களால பெண்களான எங்கள் எங்களால வந்து பல வகையான வேலைகளை ஒரே நேரத்துல செய்யும் திறமை எங்கள்கிட்ட இருக்கு. அதே மாதிரி இந்த ஆண் மகனுக்கு ஒரு நேரத்துல பல வேலை வேலைகளை செய்யும் அளவிற்கு திறமை திறமைகள் இல்லை என்று சொல்லிவிட முடியாது, அவர்களால் செய்ய முடியாது. அதுதான் யதார்த்தம், அதுதான் இயற்கை. ஆனால் அந்த ஆண்மகன் வேலைக்கு சென்று வருகின்ற போது வீட்டில் இருப்பவர்கள் உங்களிடம் என்னத்தை எதிர்பார்க்கின்றார்கள்? நீங்கள் ஓடி வந்து வேலையில் இருக்கிற களைப்புல வந்து இங்க எங்கள்ட உம் ஒரு நாலு வார்த்தை கடினமாக பேசிவிட்டால் அன்றைய அந்த குடும்பத்தில் இருக்கின்ற அம்மா தொடக்கம் பிள்ளை வரை அன்றைய நாள் முழுவதுமே அவர்களுக்கு நரகமாகிவிடும். திருக்குறள் தொழில் பற்றி கூறிய திருக்குறள் பற்றி தம்பி அழகாக கூறி சென்றிருந்தார். அந்த திருக்குறளையே நான் உங்களுக்கு உதாரணமாக கூற விளைகின்றேன். நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்களை எழுதிய திருவள்ளுவர் தான் இல்லறவியல் என்னும் இயலில் அன்புடைமை என்னும் அதிகாரத்தை உள்ளடக்கி இருக்கின்றார். நீங்கள் அதை நன்கு கவனிக்க வேண்டும். அன்புடைமை என்பதை இல்லறவியலில் வைத்ததுக்கு காரணம் இல்லற வாழ்க்கைக்கு அன்பு என்பது மிக அவசியமானதாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் என்பதை நீங்கள் நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். அதிலே ஒரு குறள் இருக்கிறது, அகத்தார் அன்பிலாதார் எய்தார் எய்தற்கு உரியர் பிறர். அதாவது இந்த குறளின் திருவள்ளுவர் எவ்வாறு அறி அன்பு பற்றி வலியுறுத்திருக்கிறார் என்பதனை கேளுங்கள். ஒருவரது உள்ளத்தில் அன்பு இல்லை என்றால் அவர் எவ்வளவுதான் முயன்றாலும் பிறர் அடையும் மகிழ்ச்சியையும் வெற்றியையும் அடைய முடியாது, அல்லது அதற்கு தகுதியற்றவர்களாகவே கருதப்படுவார்கள். அன்பு இல்லாத வாழ்க்கை என்றுமே வெறுமையானது, பயனற்றது. எனவே அன் அன்போடு வாழ்ந்து வாழ்வதுதான் சிறப்பான வாழ்க்கையாக இருக்கும். அது மட்டுமன்றி நாங்கள் இன்றைய காலகட்டத்தில், அதாவது இருபத்தோராம் நூற்றாண்டில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நான்கு நாங்கள் வெறுமனே ஆண்களுடைய உழைப்பை மட்டும் எதிர்பார்த்து காத்திருக்கவில்லை. ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆணும் பெண்ணும் சரிக்கு சமனாக உழைக்கின்றார்கள். சொல்ல போனால் ஆண்களை விட பெண்கள் இப்பொழுது அதிகமாகவே உழைக்க ஆரம்பித்து விட்டார்கள். அதற்காக நாங்கள் ஆண்களின் உழைப்பை மட்டுமே எதிர்பார்த்து கொண்டு காத்திருக்கவில்லை. தன்னுடைய பிள்ளைக்கு தேவையான தேவையானவற்றை செய்யவும், தன்னுடைய பெற்றோருக்கு தேவையானவற்றை செய்யவும் ஒரு ஆணின் கையை மட்டும் எந்த பெண்ணும் இப்பொழுது எதிர்பார்த்து காத்திருக்கவில்லை. ஒவ்வொருவரும் தங்களுடைய காலில் நின்று குடும்பத்தோடு இணைந்து செயற்பட்டு உழைக்கின்றார்கள். அந்த உழைப்புகளை தாண்டி அந்த குடும்பம் மகிழ்ச்சியாக இரு இருப்பதற்கு அந்த ஆண்களிடம் இருந்து அந்த குடும்பத்தவர்கள், அதாவது அந்த குடும்ப தலைவரிடம் இருந்து அந்த குடும்பம் எதிர்பார்ப்பது அன்பை மட்டும்தான். ஏன் நடுவர் அவர்களே, இன்று நாம் படித்திருக்கின்றோம், நிறைய அறிவிருக்கின்றது, கையில் வேலை இருக்கின்றது, தேவையான அளவு காசு இருக்கின்றது, நினைத்ததை நினைத்த நேரம் வாங்க எங்களால் முடியும். அப்படி இருந்தும் ஏன் குடும்பங்களில் பிரிவுகள் ஏற்படுகின்றது? எதற்கு கொலைகள் நடக்கின்றது? எதற்கு தற்கொலைகள் நடக்கின்றது? நாங்கள் ஒரு உதாரணத்தை வடிவாக நோக்கலாம். அண்மையில் கடந்த எமது நாட்டில் நடந்த கொடூர சம்பவம் அனைவரும் அறிந்த ஒரு விடயம்தான். அந்த கணவன் மனைவிக்கிடையே ஒரு அன்பு, ஒரு காதல் இருந்திருந்தால் எவ்வளவு பிரச்சனை நடந்திருந்தாலும் அந்த ஒரு கொடூர சம்பவம் நடந்திருக்க வாய்ப்பில்லை. அது மட்டுமல்லாமல் புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம் எம்மோடு பயணிக்கின்ற அத்தனை குடும்பங்களை பார்க்கின்ற போதும் அநேக மாணவர்கள் மன அழுத்தங்களுடன் கவுன்சிலிங் சென்டரை தேடி ஏன் போக வேண்டும்? உங்க உங்க எங்களுடைய வீ நாங்கள் உழைக்கின்றோம், எல்லாரும் உள்ள கையில காசு இருக்குது, அப்படி இருந்தும் ஏன் மன அழுத்தங்களை தாங்கிக் கொண்டு கவுன்சிலிங் சென்டரை நோக்கி நீங்கள் ஏன் போக வேண்டும்? அதற்கு காரணம் குடும்பத்தில் அன்பில்லாமை. நீங்கள் அன்பாக இருந்திருந்தால், உங்களுக்கு அன்பு கிடைத்திருந்தால் அந்த மன அழுத்தங்கள் உங்களுக்கு வந்திருக்க வாய்ப்பில்லை. அந்த மன அழுத்தங்கள் வந்திருக்காட்டிக்கு நீங்க இப்படி கவுன்சிலிங் சென்டரை எல்லாம் தேடி போக வேண்டிய வாய்ப்பில்லை. அது மட்டுமல்லாமல் புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம் வீட்டு மோகேஷ் கட்டுவதற்கு தோள் கொடுக்கும் மனைவி மனைவிக்கு சமையலறையில் அவள் குழம்பு மணக்க ஒரு கை கொடுக்க கூடாதா? தேநீர் பருகையிலே பக்கத்தில் நீ இருந்து கதை பேசிடக் கூடாதா? செல்போனை தட்டும் நேரத்தில் கொஞ்சம் உன் மகனுடனோ மகளுடனோ கதை பேசி விளையாடக் கூடாதா என்று தானே ஒவ்வொரு குடும்பத்தின் உறவுகளும் உங்களை எதிர்பார்த்து காத்திருக்கின்றது. நடுவர் அவர்களே, நம்முடைய எதிர்பார்ப்பு என்றால் என்ன என்பது என்பது பற்றி நாங்கள் நிச்சயம் அறிந்து கொள்ள வேண்டும். எதிர்பார்ப்பு வேற, தேவைகள் வேற என்றதை நாங்கள் முக்கியமாக அறிந்து கொள்ள வேண்டும். எதிர்பார்ப்பு என்றது எங்களோட உணர்வோடு சம்பந்தப்பட்டது நடுவர் அவர்களே. தேவை என்பது ஒவ்வொருவர்களுக்கும் நாங்கள் இருக்க இருக்க வேண்டிய விஷயம் இருக்கின்றது. அதை நிவர்த்தி செய் நாங்கள் எவ்வாறு நிவர்த்தி செய்து கொள்ளலாம். தனி வெறுமனவே ஆணின் உழைப்பை மட்டும் நம்பி நாங்கள் எங்கள் தேவைகளை நிறைவேற்ற வேண்டிய அவசியம் இல்லை.
அடுத்து நான் ஒரு சிறந்த உதாரணத்தை கூறிக்கொண்டு முடிவு செல் முடித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். பணத்தை வைத்து ஒரு நாயை வாங்கலாம் நடுவர் அவர்களே, ஆனால் அந்த நாயின் வாலை ஆட்ட வைப்பதற்கு அன்புதான் தேவைப்படுகிறது என்பதை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும். அன்பில்லாமல் நீங்கள் உழைக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு பணமும் அது அது தேவையற்றதுதான். அதை வைத்துக்கொண்டு நம்மால் ஒன்றுமே செய்ய முடியாது. எனவே ஒரு குடும்ப தலைவனிடம் இருந்து அந்த குடும்பத்தவர்கள் உம் உங்கள் உழைப்புகளை சுரண்டவில்லை, உங்கள் உழைப்புகளை எதிர்பார்க்கவில்லை. நீங்கள் அவர்களுடன் பேசி திரியும் பாசத்தையும் அன்பையும் அரவணைப்பையும் மட்டுமே எதிர்பார்க்கிறார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.